வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஷா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முகத்துவாரங்க. அதாவது வங்காள விரிகுடாவும் காவேரி ஆறும் ஒன்றாக சேரும் இடத்துல தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே லொக்கேட்டட் ஆகிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் இருக்கிற கோவளம் பீச்சுங்க. அதாவது சென்னை பக்கத்தில் நீங்கள் கோவளம் வந்திருப்பீங்க. கோவளத்துலேருந்து 1 கிலோமீட்டர் நீங்கள் டிஸ்டன்ஸில் வந்திருந்தீங்கன்னா இந்த ப்ளூ ஃப்ளாகுன்ற ஒரு பீச் இருக்குது. பக்கத்துலேயே தாஜ் ஃபிஷர்மேன்ஸ் கோ அந்த ஹோட்டல் பக்கத்துலேயே தான் இந்த ப்ளூ பீச் லொக்கேட்டட் ஆகிருக்கு. சென்னையில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the people இங்கே வராமல் இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் இந்த ப்ளூ ஃப்ளாக். இங்கே இந்த பீச்சில் அவ்வளவு நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு பேர் இங்கே வந்து தினமும் வந்து இங்கே பீச் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த பீச்சு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா இந்த முகத்துவாரம் இருக்குது. இங்கே வரவங்களாம் கொஞ்சம் சேஃபாகவே வாங்க. ஏன்னா இங்கே நிறைய பாறை கற்கள் இருக்குது. அது கீழே இறங்குனீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாகவே ரொம்ப ஆழமாக இருக்குங்க. கொஞ்சம் ஸ்லிப்பாக என்ன கீழே போய் விழுந்தால் கூட என்ன தான் நீச்சல் தெரிஞ்சாலும் இங்கேருந்து தப்பிக்க முடியாதுங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் இறந்து போயிருக்காங்க. இது மார்னிங் டைம்னால சன்லைட் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக க்ளௌடியாக இருக்கிறதுனால சன்லைட் இல்லாமல் இருக்குது. மார்னிங் ஒரு 7 மணி போல் நம்ம வந்திருக்கோங்க. மார்னிங்கே இங்கே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பீச்சுக்கு. அது பாருங்கள், அதுதாங்க முட்டுக்காடு பிரிட்ஜு. வாங்க இப்போ கீழே போய் பார்க்கலாம். நம்ம காவேரி ஆறும் வங்காள விரிகுடாவும் ஒன்றாக சேரும் இடம்தான் இங்கே. இந்த முகத்துவாரம் மட்டும் ஓடலைன்னா சென்னையில் ஏற்படுற ஃப்ளட்டுனால் சென்னையே முழுகிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி நிற்கும். அந்த தண்ணி எல்லாமே இந்த காவிரி ஆற்றின் மூலமாக தான் வெளியேற்றி கடலில் வந்து கலக்குது. சுனாமி வரும்போதும் இந்த முகத்துவார வழியாக தான் ஃபுல் ஃபோர்ஸும் ஃபுல் அலையும் வந்ததால் இந்த கோவளம் என்ற ஊரும் தப்பிச்சதாக இங்கே இருக்கும் மக்களும் சொல்கிறாங்க. ஏன்னா ஃபுல் ஃபோர்ஸில் அந்த தண்ணி வந்ததால் தண்ணி வந்து அந்த முட்டுக்காடு பிரிட்ஜுக்கு மேலேயே போச்சாங்க. அது நேரில் பார்த்தவங்களும் சொன்னாங்க. இப்போ வாங்க கீழே போய் பார்க்கலாம். இந்த முகத்துவாரம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே ஒரு சிறிய போட்டும் இருக்குது. இந்த ஆற்று தொழில் மற்றும் கடல் தொழிலை நம்பி இங்கே ஆயிரக்கணக்கான மீனவர்களும் இங்கே வாழ்ந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், இப்போ வந்து கடலுடைய அலைகள் கம்மியாக இருக்கிறதுனால ஆற்றிலும் தண்ணிகள் கம்மியாக இருக்குது. இங்கே 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இங்கே தண்ணியோட தன்மை மாறிக்கிட்டே இருக்குமாங்க.
6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி மாறுமா இங்கே. 6 மணி நேரம் கடல் அலைகள் அதிகமாகி தண்ணி எல்லாமே ஆற்றுக்குள்ளே போகுமா. அதே 6 மணி நேரம் தண்ணி அலை கடலோட தண்ணிகள் அலைகள் கம்மியாகி தண்ணிகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளுமா, ஆற்றுலேருந்து கடலுக்கு போகுமா. இது தாங்க போட்டு. அப்புறம் மீன் பிடிக்கும் வலைகள். இரவு நேரத்துலலாம் இவங்கெல்லாம் மீன் பிடிக்க போவாங்களாம். வாங்க அப்படி போய் பார்க்கலாம். இங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முட்டுக்காட்டு பிரிட்ஜு தெரியுங்க. இது சன்லைட் கம்மியாக இருக்கிறதுனால ஃபுல்லாக கிளியராக தெரிய மாட்டுது. மழை காலத்துலலாம் அது இருக்குது இல்லைங்களா, அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் நடுவில் ஃபுல்லாக தண்ணியாக தான் போகுமா. கடல் ஃபுல்லாக இருக்குமா. இந்த February, March, April, June, July வரைக்கும் இதே நிலைமை தாங்க. ஆற்றில் தண்ணி கம்மியாகவே இருக்குமா. மழை காலத்தில் தான் ஃபுல்லாக இருக்குமா. ஏன்னா இந்த சிட்டி சைடு பெய்கிற மழையில் மோஸ்ட் ஆஃப் the தண்ணி இந்த காவிரி ஆற்றின் மூலியமாக தான் இந்த கடலுக்கு கொண்டு வரப்படுது. பாருங்கள், அலைங்கள்லாம் தண்ணி, கடல் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக உள்ளே போகுதுன்னு. ஒரு டேமில் தண்ணி திறக்கும்போது எவ்வளோ ஃபோர்ஸில் வருமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் ஆற்றுக்கு போயிட்டுருக்கு தண்ணிகள் எல்லாமே. என்ன தான் நீச்சல் தெரிஞ்சாலும் இங்கே போய் விழுந்தீங்கன்னா மாட்டிங்கன்னா தப்பிக்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸில் தண்ணி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முகத்துவாரமும் ஆழமும் அதிகங்க. சுழல் தண்ணி போல் போயிட்டு இருக்குது. இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. இது போல் தான் நிறைய பேர் இங்கே தெரியாதனமாக கீழே இறங்கி குளிக்கிறாங்க. குளிச்சுக்கிட்டு மாட்டிடு அப்படியே இறந்தும் போயிடுறாங்க. பாருங்கள், இந்த வியூ பாருங்கள். அது இருக்குங்களா, அந்த கல்லுக்கும் இந்த பக்கத்தில் இருக்க கல்லுக்கும் நடுவில் தான் ஃபுல்லாக தண்ணி போகுமாங்க. கடலும் ஃபுல்லாக இருக்குமா, கடல்லையும் தண்ணி ஃபுல்லாக போயிட்டே இருக்குமா. இந்த தரையெல்லாம் அப்படியே க்ளோஸ் ஆகிருக்குமாங்க. அவ்வளோ ஆழமாக போயிட்டு இருக்குமா மழை டைம்லலாம். ஃபோர்ஸாக போகுது பாருங்கள் தண்ணி. அங்கே பாருங்கள், அங்கே சிறிய படகுகள்லாம் இருக்குது. நைட் டைமில் தான் அவங்களாம் வந்து மீன் பிடிப்பாங்க. சிற்பிகள் இதெல்லாம் எல்லாம் குட்டி குட்டி சிற்பிகள்.
இங்கே மீன் மட்டும் பிடிக்கலங்க, இங்கே சர்ஃபிங் கிளாஸும் நடக்குது. அங்கே பாருங்கள், இப்போ ட்ரைனிங் தராங்க போல் அவங்களுக்கு. சர்ஃபிங் கிளாஸும் டெய்லி இங்கே நடந்துகிட்டு இருக்குமா. இங்கேயே ஒரு 3 or 4 5 surfing class institute இருக்குது. பாண்டிச்சேரிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இங்கே சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்ததுன்னு தெரியலை. அவர் ட்ரெயினரு கூடவே போகிறாரு. அவங்க ட்ரைனிங் எடுக்கிறவங்க ஃபுல்லாக ப்ராப்பர் சேஃப்டியாக தான் போகிறாங்க. பாருங்கள், பின்னாடியே போகிறாங்க. அவங்க சேஃபாக இருக்கணும்னு லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு ஃபுல்லாக சேஃபாக தான் சொல்லி தந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க, அங்கே சர்ஃபிங் போட்லாம் வெளியே மேலே வச்சுருக்காங்க, போய் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அவங்க போன அந்த சர்ஃபிங் போட். இது ஃபஸ்ட்டு இதெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சர்ஃப் போர்டில் எப்படி சர்ஃப் பண்ணுறதுன்னு சொல்லித் தருவாங்க. இந்த சர்ஃபிங் போர்டு வந்து அலையில் நம்ம கால் ஸ்ட்ரென்த்தோடு நின்றுட்டே வரணும். அதுபோல் ட்ரைனிங் தரத்துக்காக தான் குட்டி போட்டில் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் தருவாங்க. ஒரு எக்ஸசைஸ் போல். இதில் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிட்டோம்னா அதில் தருவாங்க. இங்கே ஒரு குட்டி பாம்பும் செத்து போய்க்குதுங்க, தண்ணி பாம்புங்க. வலை விட்டு மீன் பிடிக்கும்போது இந்த தண்ணி பாம்பு அதிகமாக வருமா. இதோடைய பல் நம்ம முடி எவ்வளோ மெல்லிசாக இருக்கோ அவ்வளோ மெல்லிசாக இருக்குமாங்க. அதோடைய பல் நம்மளை கடிச்சதுன்னா அந்த பல் அப்படியே விட்டு விஷத்தை கக்கிட்டு இந்த பாம்பு அப்படியே ஓடிடுமா. இன்னும் செத்து போயிருக்கு, ஏதோ வலையில் மாட்டி செத்து போயிருக்கு. இப்போ வாங்க மேலே போய் பார்ப்போம். அங்கே அந்த சைடு போட்லாம் இருக்குது, மீன் பிடிக்கிற போட்லாம் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக இந்த பாறை கற்கள் ஃபுல்லாக மணலாக தான் இருக்குது. சின்ன பசங்களாம் வந்தால் இங்கே கீழே இறக்கி விடாதீங்க. தெரியாமல் தண்ணியில் போய் விழுந்துட்டாங்கன்னா ரொம்ப ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அது சும்மா மேலே மட்டும் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடுங்க, கீழெலாம் இறங்கி பார்க்காதீங்க. நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம். வாங்க அந்த போட்டுக்கிட்ட போய் பார்க்கலாம் நம்ம. அங்கே போட்டு மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சைடை போய் பார்க்கலாம் வாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பீச்சுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னாவே இந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கு நம்ம போகலாங்க.
இங்கெல்லாம் ஃபுல்லாக செடிங்க நிறைய வளர்ந்து போயிருக்கு. கரெக்டாக அந்த ப்ளூ பீச்லன்னு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு குட்டி போட்டு நிற்கிது பாருங்கள். உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இது படகுத்துறைன்னு சொல்லுவாங்க. ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இந்த தொழிலை நம்பி இந்த கோவளம் கிராமத்துலேயும் இருக்காங்க. கடலுக்கு மட்டும் போல் ஆற்று தொழிலும் இங்கே செய்கிறாங்க. இரவு நேரத்துலலாம் இங்கே வந்து மீன் பிடிப்பாங்களாம். பகல் நேரத்துலலாம் வரமாட்டாங்களாம், மீன் கிடைக்காதாம். நைட் டைம்லாம் இந்த லைன் இந்த சைடு வரும்போது அதிகமான பாம்புகளை பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. பெரிய பெரிய பாம்புகள்லாம் இங்கே இருக்குமாம். அதனால சேஃபாக வரணும். நைட் டைம் லைட் இல்லாமல் இந்த பக்கமே வர முடியாது. ஏன்னா அவ்வளவு செடிகள் கொடிகள்லாம் இங்கே வளர்ந்து போயிருக்கு பாருங்களேன். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். பீச் ஓரமாகவே இப்படி ஒரு பசுமையான இடமும் இருக்குது பாருங்களேன். இந்த பீச் மணல்லையும் இங்கே செடிகள்லாம் வளருது பாருங்கள். எப்படி பசுமையாக இருக்குது பாருங்களேன். இங்கே காடு போல் வளர்ந்துக்கிட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தா முகத்துவாரம் எப்படி தெரியுது பாருங்களேன். அங்கே தான் நம்ம இருந்தோம். இங்கேருந்து இந்த வியூவில் பார்க்கும்போது எவ்வளோ லாங்கில் இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ போட்டுக்கிட்ட போய் பார்க்கலாம். வலைகள்லாம் இங்கே டேமேஜ் ஆகி இங்கே வந்து தரையில் வந்து இருக்குது, புதஞ்சு போயிருக்கு வலைகள்லாம். இந்த முகத்துவாரம் மட்டும் ஓடலைன்னா சென்னையில் மோஸ்ட் ஆஃப் the people வீடுங்க ஃப்ளட்டில் மூழ்கி போயிடுங்க. இது வலைகள், மீனவர்கள் மீன் பிடிக்கும் வலைகள் இது. அங்கே பாருங்கள், இப்போ தான் மீன் பிடிச்சது. நைட்டு வந்தவங்க இப்போ தான் காலையில் தான் போகிறாங்களாம். அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிகிட்டே இருந்தேன். இப்போ தான் போகிறாங்க வீட்டுக்கு. பாருங்கள் வலைகள்லாம் எப்படி டேமேஜ், இதெல்லாம் டேமேஜ் ஆன வலைகள் இது. கடல் தண்ணி உள்ளே வரும்போது கீழே வச்சுருந்துருக்காங்க, அது அப்படியே புடஞ்சு போயிட்டு டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. இங்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் சேஃபாக தாங்க வரணும். நிறைய கற்களும் முள்ளுகளும் கீழே இருக்குது. போட்டை இப்படி தான் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா கடல் தண்ணி உள்ளே வரும்போது 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கடல் தண்ணி தன்மையோட மாறும்னு சொல்லிங்களா. இங்கே 6 மணி நேரத்தில் எங்கள் கடல் தண்ணி ஃபுல்லாகிடுமா, 6 மணி நேரம் கம்மியாகிடுமா. அதனால தான் போட்டுகள் எல்லாமே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க நைட்டு போன வலைக்கு இப்போ தான் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. காலையில் வந்து எவ்வளோ பெரிய வியூஸ் பாருங்கள். முகத்துவாரம் முக்கியமான ஒரு இடத்துல இப்படி ஒரு முகத்துவாரம் அமைஞ்சிருக்கு. காவேரி ஆறும் வங்காள விரிகுடாவும் ஒன்றாக இணைந்த இடம் தான் இது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சர்ஃபிங்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணி போகலாம். ஃபுல் சேஃப்டியோடு தான் சொல்லி தருவாங்க. 1 ஹவருக்கு நான் 2000 3000 இது சம்திங் இந்த ஃபீஸுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோன்னு கிளியராக தெரியலை. நீங்கள் வந்து டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க.